மனம் திரும்புதல். அது இடையில ஒரு பிரசங்கியார் சூப்பரா சொன்னார். மனம் திரும்புதல்னா என்னங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சு. கூத்தாடி புழு தெரியுமா? கூத்தாடி புழு. Anybody know what is கூத்தாடி? கூத்தாடி தெரியுமான்னு? இந்த பாப்பாவுக்கு தெரியாதா? தெரியும் இல்லையா? ஆ. கூத்தாடி புழு ஒரு ஸ்டேஜ் தாண்டும் என்ன ஆகும்? யாராவது சொல்லுங்க. கூத்தாடி புழு ஒரு ஸ்டேஜ் தாண்டி என்ன ஆகும்? கொசு ஆகும். என்ன ஆகும்? கொசு ஆகும். அவர் சொல்றார், அதாகும் மனம் திரும்புதல். அதாகும் மனம் திரும்புதல். ஒன்று யோசிச்சு பாருங்க, கூத்தாடி புழு ஆகும்போது எங்க கிடக்கும்? தண்ணிக்குள்ள. கொசுவானா எங்க செய்யும்? என்ன செய்யும்? தண்ணிக்கு மேலே பறக்கும். கூத்தாடி புழு ஆகும்போது அது சாப்பிட்ற சாப்பாடு வேற. கொசுவான பிறகு என்ன செய்யும்? சாப்பாடு வேற. அதாவது மொத்தத்திலே மாறிவிட்டது, மொத்தத்திலே மாறிவிட்டது. கர்த்தரு சோத்திரம், ரட்சிக்கப்படக்கும் என்ன அஞ்சு பைசா வட்டியை கொடுப்பேன், இப்போ கிருபையினால ரட்சிக்கப்பட்டேன், இப்போ எனக்கு யாருக்கு சாபமும் வேண்டாம், ரெண்டு பைசையை கொடுப்பேன்னு. இதை என்ன சொல்லக்கு? அரை கொசுவும் அரை கூத்தாடியும் சொல்லக்கா? ம் ரட்சிக்கப்படக்கும் என்ன வாய் எடுத்தா உடனே கெட்ட வார்த்தை தான் பேசுவேன், இப்போ அப்படி பேச மாட்டேன், தேவைக்கு கெட்ட வார்த்தை பேசுவேன்னு. என்னன்னு? அப்ப மனம் திரும்புதலே எங்க தான் நடக்கணும்? மனம் என்கிற ராஜ்யத்துல. எங்க தான் நடக்கணும்? மனம் என்கிற ராஜ்ய.